வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான அல்வா செய்யலாம். வானல் வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேன். வாழைப்பழம் வச்சு தான் அல்வா செய்ய போகிறோம். ரெண்டு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த பழமாக எடுத்து தோலை எடுத்துட்டு பேனில் சேர்த்துக்கலாம். பழுத்த பழமாக இருந்தால் தான் நம்ம கையில் இது மாதிரி நசுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். பேனில் சேர்த்தாச்சு. லேசாக இதை நல்லா நெய்யிலே குழைச்ச மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். உங்களுக்கு மசஞ்சி வரலன்னா நீங்கள் ஒரு மசையில் வச்சு மசைச்சிக்கோங்க. இல்லைன்னா மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். கம்மியான தீயிலே அப்படியே லேசாக நெய்யிலே இது வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். இப்போ கான் மாவு எடுத்துக்கலாம். இந்த ஸ்பூனால் மூணு ஸ்பூன் அளவுக்கு கான் மாவு எடுத்திருக்கேன். இதை கொஞ்சம் தண்ணி சேர்த்து லேசாக கரைச்சி எடுத்துக்கலாம். கான் மாவை ஒன்றே கால் கிளாஸ் தண்ணி விட்டு கரைச்சி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் தான் அது நல்லா மாவு வெந்து வரும். இது கூட கலருக்கு கொஞ்சம் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். லேசாக சேர்த்துக்கலாம், ரொம்ப அதிகமாக தேவையில்லை. நான் எல்லோ கலர் சேர்க்குறேன். கலந்தாச்சு. இப்போ இதில் கம்மியான தீயில வச்சுட்டு இந்த கரைச்சி வச்சுருக்க மாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டிகள் இல்லாமல் இருக்கும். கம்மியான தீயிலே நல்லா கலந்து விட்டுக்கலாம். தீயெல்லாம் அதிகமாக வைக்க வேணாம். வாழைப்பழமும் கான்மாவும் நல்லா கலந்து மாவு வெந்து வந்துடுச்சு. இந்த சமயத்தில் இனிப்பு சேர்த்துக்கலாம். வாழைப்பழம் ஏற்கனவே நல்லா தித்திப்பாக தான் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சர்க்கரை வேணாலும் சேர்த்துக்கோங்க, நாட்டு சர்க்கரை வேணாலும் சேர்த்துக்கோங்க. இந்த கப்பால் ஒன்றே கால் கால் கப்பு சர்க்கரை சேர்த்துருக்கேன். சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்தா வாசம் பிடிக்கும்னா ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா சர்க்கரைலாம் கரைஞ்சி ஒன்றாயிடுச்சு. இந்த சமயத்தில் மறுபடியும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நான் இந்த சின்ன ஸ்பூனால் தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கம்மியான தீயில வச்சுட்டு செய்யணும். ஊற்றின நெய் எல்லாமே நல்லா கலந்து வந்துருச்சு பாருங்க. இப்போ நம்ம கலந்து விட்டோம்னா வானலில் ஒட்டவே இல்லை, நல்லா சுருண்டு வருது பாருங்கள்.
எப்பயுமே ஒரு ஸ்வீட் செய்கிறோம்னா சின்னதாக ஒரு கடாய் இருந்தால் கூட அதை தனியாக வச்சுக்கோங்க. அதில் எந்த காரமோ எதுவுமே செய்யக்கூடாது. ஸ்வீட் மட்டும் அதில் செய்கிற மாதிரி பார்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா அந்த ஸ்வீட்டோட டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். நம்ம காரம் செஞ்ச வானல்லே செஞ்சோம்னா ஸ்வீட் கொஞ்சம் உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் காரம் இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம நல்லா தான் தேய்ச்சிலாம் கழுவுவோம், இருந்தாலும் அதில் நம்ம அடிக்கடி பயன்படுத்துறதுனால அது மாதிரி தெரியும். இதை மாதிரி நீங்கள் ஒன்றும் செஞ்சு பாருங்கள் ஒரு வாட்டியே. எந்த ஸ்வீட்டாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும். எல்லாமே இப்போ சுருண்டு நல்லா வந்துடுச்சு. போதும், அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ என்ன நட்ஸ் இருக்கோ அதை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அப்படியே பாருங்கள், எல்லாமே ஒட்டாத முத்தமாக வருது. கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை பாருங்கள். வாழைப்பழமும் கான்மாவும் வச்சு ரெண்டே பொருளில் சூப்பரான ஒரு அல்வா செஞ்சாச்சு. சுட சுட இருக்குது, நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். வாழைப்பழம் சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இதை மாதிரி செஞ்சு கொடுங்க. வாழைப்பழத்தை வச்சு சூப்பரான ஒரு ஸ்வீட் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிட்டேன். இந்த சமையலை செய்து காட்டிய பிரபஞ்சத்திற்கு நன்றிகள் பல. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும் கமெண்டில் சொல்லுங்கள். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி.